ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend, who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா 7ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை வச்சு சொல்லணும். 7ஆம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை, அக்டோபர் 12, 2024 வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் நீச்சபங்கமாக இருந்த உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், 8ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கிட்டு இருந்தார். தேவையில்லாத பேச்சுக்களை பேசி எதிரிகளை உருவாக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ ராசிக்குள்ளே வந்துட்டார். இது உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருக்குது. 8ஆம் வீட்டு அதிபதி ராசியில் வந்தால் எப்படி சார் அப்படின்னா, 8ஆம் வீட்டு அதிபதினு பார்க்கக்கூடாது, இங்கே உங்களுக்கு ராசிநாதன் தான் பார்க்கணும். ராசிநாதன் ராசிக்குள்ளே வருவது பெரிய தைரியத்தை கொடுப்பது மட்டுமல்ல, மனோபலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களுடன் நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்ஃபேக்ட் இந்த 30 வயசில் 35 வயசில் இருக்காங்க பாருங்கள் இளம் வயது ஆண் பெண்கள், இந்த 35 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, திருமண வயதில் இருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படும். கரெக்டாக இந்த டைம் தான். ஏன்னா சனி வக்கரகதியாக 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த சுக்கிரனும் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால சனியை காட்டிலும் சுக்கிரனுக்கு பவர் ஜாஸ்தி. அதனால் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து அவர்களுடன் மனதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். இதில் கணவன் மனைவி உறவிலும் இதுநாள் வரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி, உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, ஹைரைஸ் பில்டிங்கில் இருக்கீங்க, இல்லை ஒரு காலனியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த காலனியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்க வருவாங்க. உங்கள் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில பேர்த்த பார்த்தா நமக்கு பார்த்தோன்னே பிடிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இப்பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு. உங்களை பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆவாங்க. சார் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு தோணுது சார் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். உங்களை பொறுத்த வரைக்கும், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அமோகமான நேரம், அப்படிப்பட்ட பலன்கள் வரக்கூடிய நேரம். அதனால் யாராவது ஒருத்தர் ரோட்டில் போகிறவங்க ஒன்றுமே இல்லை, நீங்கள் வெறுமை போய் பார்க்குற, நீங்கள் சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க. இந்த செப்டம்பர் 18லேருந்து அக்டோபர் 12க்குள்ளார துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வண்டியில் போயிட்டு இருந்தாலும் சரி, நடந்து போனாலும் சரி, வண்டியில் போகிறவங்க உங்களை திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அதாவது you will be attractive. ஏதோ ஒரு விஷயம் உங்களை பார்த்தவொன்னே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு, லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது கூட இருக்குது. வயசு வித்தியாசம் கிடையாதுங்க. நீங்கள் 40 வயசுக்காரனாக இருக்கலாம், ஒரு 25 வயசு பொண்ணோ 28 வயசு ஆணோ உங்கள்கிட்ட வந்து மனசுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, அதாவது you will be attractive and you will be, என்ன சொல்கிறது, உங்களை பார்க்கணுன்னு தோணும் எல்லாருக்கும். அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அழகை அதை பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்பேற்பட்ட காலகட்டம் இது. இது நண்பர்களுக்குள்ளும் உங்கள் மீது மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரைக்கும் வேலை தேடுறவாளுக்கு நீங்கள் இன்டர்வியூவில் பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டினா கூட சில சமயம் கொஞ்சம் லோயர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. So up to the mark இல்லை சார், எங்களுக்கு வந்து 50 மார்க் எடுத்திருந்தால் தான் பண்ண முடியும், ஆனால் உங்களுக்கு நீங்கள் 48 மார்க் எடுத்திருக்கீங்க, 2 மார்க் நான் உங்களை போட்டு பாஸ் பண்ண வைக்கிறேன். I like your professional approach, நீங்கள் இப்படி பண்ணுறது நல்லாயிருக்கு, அப்படி பண்ணுறது நல்லா இருக்குன்னு உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அதனால் உங்களை அழகுபடுத்தி கொள்வதற்குண்டான யோகமும் ஏற்படும். மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலகட்டம். உங்களுக்கு தேவையில்லாத சில சிக்கலும் வரும். அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிம்மரை வழிபட வேண்டும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நரசிம்மர் அங்கே போட்டால் யாருமே அப்படி கிடையாது. கெட்டவர்கள் உங்களிடம் வரமாட்டார்கள், நல்லவர்கள் உங்களை தேடி வருவார்கள், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.